ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாடாளுமன்ற அரசாங்கத்தின் நிறைகள் பார்க்குறோம். சட்டமன்றம் மற்றும் செயலாட்சி இடையேயான நல்லிணக்கம். நாடாளுமன்ற முறை முறை அரசாங்கத்தின் மிகப்பெரிய நன்மை யாதெனில் அது அரசாங்கத்தின் அங்கங்களான சட்டமன்றம் மற்றும் செயலாட்சிக்கு இடையே நல்லிணக்கமான உறவுகள் மற்றும் கூட்டுறவினை ஏற்படுத்துகிறது. செயலாட்சி பிரிவு உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் இருப்பதால் அவர்களுக்கிடையே சிக்கல்கள் எழுவதற்கான சாத்தியம் குறைவாகிறது. கடமைப்பாடுடைய அரசாங்கம். நாடாளுமன்ற முறை அரசாங்கம் ஒரு கடமைப்பாடுடைய அரசாங்கம் உருவாவதற்கு வழிவகுக்கின்றது. அமைச்சர்கள் அவர்களுடைய அனைத்து செயல்களுக்கும் நாடாளுமன்றத்திற்கு கடமைப்பட்டவர்கள் ஆவர். நாடாளுமன்றமானது கேள்வி நேர விவாதங்கள், ஒத்திவைப்பு தீர்மானம் மற்றும் நம்பிக்கையில்லா தீர்மானம் போன்ற கருவிகள் மூலம் அமைச்சர்கள் மீது கட்டுப்பாடுகள் செலுத்துகின்றது. எதேச்ச அதிகாரத்தை தடை செய்தல். அதிகாரங்கள் ஒரு தனி நபரிடம் இல்லாமல் அமைச்சரவை என்ற ஒரு குழுவிடம் உள்ளதால் தனிநபர் தன்னிச்சையாக செயல்படும் வாய்ப்புகள் குறைவாகும். இதன் மூலம் அமைச்சர்கள் சர்வதிகாரியாக செயல்பட இயலாது. மேலும் அமைச்சர்கள் நாடாளுமன்றத்திற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருப்பதுடன் அவர்களின் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் நீக்கம் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பரவலான பிரதிநிதித்துவம். நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தின் அனைத்து வகுப்பினர் மற்றும் அனைத்து பகுதியினர் என அனைவருக்கும் பரந்துபட்ட பிரதிநிதித்துவம் அளிக்க வாய்ப்புள்ளது. நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தின் குறைகள் பார்க்கிறோம். நிலைத்தன்மையற்ற அரசாங்கம். நாடாளுமன்ற முறையானது நிலைத்தன்மை உடைய அரசாங்கத்தை தராது. அரசாங்கம் தன்னுடைய பதவி காலத்தை நிறைவு செய்வதற்கான எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நம்பிக்கையில்லா நம்பிக்கையின் அடிப்படையிலே பதவியை தொடர இயலும். ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானமோ கட்சி தா தாவலோ அல்லது நிலைத்தன்மையற்ற கூட்டாட்சி அரசாங்கமோ எந்நேரத்திலும் வந்து அரசாங்கத்தின் நிலைத்தன்மையை பாதிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தின் மூலம் உருவாக்கி செயல்படுத்துவது கடினமாகும். இதற்கு காரணம் அரசாங்கத்தின் நிலைத்தன்மையற்ற பதவி காலமே ஆகும். அமைச்சரவையின் சர்வதிகாரம். ஹெரால்டு ஜே லாஸ்கி கூற்றுப்படி நாடாளுமன்ற முறை அரசாங்கம் செயலாட்சி பிரிவிற்கு சர்வ வல்லமையுடன் செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ராம்சே மூர், முன்னாள் பிரிட்டிஷ் பிரதம மந்திரி, இதனை அமைச்சர் குழுவின் சர்வதிகாரம் என்று குற்றம் சாட்டுகிறார். அதிகார பிரிவினைக்கு எதிராக இருத்தல். நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தில் செயலாட்சியும் சர்வ சட்டமன்றமும் ஒருங்கிணைந்து உள்ளது. அமைச்சரவையான சட்டமன்றம் மற்றும் செயலாட்சி பிரிவிற்கு தலைமை ஏற்கிறது. இக்காரணத்தினால் நாடாளுமன்ற முறை அரசாங்கம் அதிகார பிரிவினை அடிப்படையிலான கோட்பாட்டிற்கு எதிராக செயல்படுகிறது என்று கூறலாம்.
இந்திய அரசமைப்பை உருவாக்கியவர்கள் ஏன் நாடாளுமன்ற அரசாங்க முறையினை ஏற்றனர்? நாடாளுமன்ற அரசாங்க முறையுடனான பரிச்சயம் உண்டு. அதிக பொறுப்புணர்வுக்கான உரிப்பு விருப்புரிமை. சட்டமன்றத்திற்கும் செயலாட்சிக்கும் இடையான பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாகும். இந்திய சமுதாயத்தின் தன்மை அடுத்த முக்கியமான காரணமாகும். இந்தியா உலகிலே மிகவும் அதிகமான கலப்பு மரபுகளையும் சிக்கலான பன்மை சமூகங்களையும் கொண்ட மாநிலங்கள் உள்ள நாடுகளில் ஒன்றாகும். ஆகவே அரசமைப்பினை உருவாக்கியவர்கள் நாடாளுமன்ற அரசாங்க முறையினை ஏற்றனர். அது பல்வேறு பிரிவுகள், விருப்பங்கள் மற்றும் பகுதிகளுக்கு அரசாங்க பிரதிநிதித்துவம் தர பெரும் வாய்ப்புள்ளதாகும். குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கம். குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கமானது அதிகார பிரிவினை கோட்பாட்டின்படி கட்டமைக்க கட்டமைக்கப்பட்டது. இது கடமை பாடற்ற நாடாளுமன்றம் சாராத அல்லது நிரந்தரமான செயலாட்சி அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. அமெரிக்கா, பிரேசில், ரஷ்யா மற்றும் இலங்கை போன்ற நாடுகள் குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கத்திற்கு உதாரணமாகும். குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கத்தின் இயல்புகள். அமெரிக்க குடியரசுத் தலைவர் அரசு மற்றும் அரசாங்கத்திற்கு தலைவர் ஆவார். அரசின் தலைவர் என்ற முறையில் அவர் வந்து பெயரளவிலான நிலையை வந்து வகிக்கிறார் வகிக்கிறார். அரசாங்கத்திற்கு தலைவர் என்ற முறையில் அரசாங்கத்தின் செயலாட்சி பிரிவை வந்து தலைமையேற்று நடத்துகிறார். குடியரசுத் தலைவர் வாக்காளர் குழுவினால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவரது பதவிக்காலம் நான்கு ஆண்டுகள் ஆகும். அமெரிக்கா அமெரிக்க குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் நான்கு ஆண்டுகள். அமெரிக்க நாடாளுமன்றத்தின் பதவி நீக்க முறையின் மூலம் அரசமைப்பிற்கு எதிரான செயல் தீவிரமான செயல்பாட்டின் காரணமாக மட்டுமே அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். குடியரசுத் தலைவர் தனது அமைச்சரவை குழு அல்லது சிறிய அமைப்பின் உதவியுடன் அரசாங்கத்தை நடத்துகிறார். அது சுயவிருப்ப அமைச்சரவை என அழைக்கப்படுகிறது, அதாவது கிச்சன் கேபினெட். இது தேர்ந்தெடுக்கப்படாத துறை செயலாளர்களை கொண்ட ஒரு அமைச் ஆலோசனை குழுவாகும். இந்த அமைச்சரவை குழுவில் உள்ள குழுவில் உள்ளவர்கள் அனைவரும் குடியரசுத் தலைவராலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டு நியமனம் செய்யப்படுகின்றனர். அவர்கள் வந்து அனைவரும் குடியரசுத் தலைவருக்கு மேலும் அவர்கள் குடியரசுத் தலைவரால் எந்த நேரத்திலும் பதவி நீக்கம் செய்யப்படலாம். குடியரசுத் தலைவர் அவருடைய செயலாளர்களும் அமெரிக்க நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பாளர்கள் அல்ல அல்ல. மேலும் அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்பதோ அல்ல அதன் கூட்டத்தொடரில் பங்கு கொள்ள வேண்டும் என்ற அவசியமோ கிடையாது. குடியரசுத் தலைவருக்கு நாடாளுமன்றத்தின் கீழவையான பிரதிநிதிகள் சபையினை கலைக்கும் அதிகாரம் இல்லை. அமெரிக்க குடியரசுத் தலைவர் முறையில் அடிப்படை சாராம்சமானது அதிகார பிரிவினை கோட்பாடு ஆகும். இதுல வந்து நாடாளுமன்ற முறை அரசாங்கத்திற்கும் குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கத்திற்கும் இடையான வேறுபாடுகள் நமக்கு கொடுத்துருக்காங்க கிளியரா. குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கத்துல வந்து குடியரசுத் தலைவர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார், பாத்துக்கிறீங்க. இதுல வந்து நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை கொண்ட கட்சி அரசியல் கட்சியின் தலைவரே பிரதம பிரதம மந்திரி ஆவார். குடியரசுல வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது இல்லை. நாடாளுமன்ற அரசு முறை அரசாங்கத்துல குடியரசுல வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருப்பாங்களா, எம்எல்ஏ, எம்பிஸ், அவங்க ஓட்டு போட்டு தான் வந்து குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க நாடாளுமன்ற முறை அரசாங்கத்துல.
குடியரசுத் தலைவரே மேலான அதிகாரம் பெற்றவர். இதுல வந்து மத்திய சட்டமன்றமே மேலான அதிகாரம் கொண்டது. Thank you friends, நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க. இதுல வந்து குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கத்துல அதிகார பிரிவினை இருக்கு. இதுல அதிகார பிரிவினை கிடையாது, அதிகாரம் மையப்படுத்தப்பட்டிருக்கும். சுதந்திரமான கிளைகள் இருக்குது இதுல. இதுல வந்து ஒன்று ஒன்று கலந்த பணிகளை உடைய சுதந்திரமான கிளைகள் இருக்கு. குடியரசுத் தலைவரே அரசின் தலைவராக, இது இங்கேயும் வந்து குடியரசுத் தலைவர் தான் அரசின் தலைவராவா, குடியரசுத் தலைவரே அரசாங்கத்தின் தலைவராக. இங்க வந்து குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கம், அதாவது அமெரிக்கால வந்து அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் எல்லாமே யாரு? குடியரசுத் தலைவர். இங்க வந்து பிரதம மந்திரி அரசாங்கத்தின் தலைவர் ஆவார், குடியரசுத் தலைவர் அரசின் தலைவர் ஆவார். குடியரசுத் தலைவரே தலைமை பணியை ஏற்கிறார். இது வந்து கூட்டு தலைமை. குடியரசுத் தலைவர், பிரதமர் எல்லாம் சேர்ந்துதான் இருப்பாங்க. சேர்ந்தா வந்து முடிவு. இப்ப ஒரு மசோதா கொண்டு வந்தாங்கன்னா அதை வந்து என்ன பண்ண, சட்டமா போ சட்டம் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டாதான் சட்டமாகும். குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பானவர் கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்க வந்து நாடாளுமன்றத்திற்கு கூட்டு பொறுப்புணர்வு மற்றும் தனி பொறுப்பு பொறுப்புணர்வும் உண்டு. கிளியரா பாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? டிஃப்ரென்ஸ் பார்த்து கிளியரா படிங்க. வேற ஏதாவது டவுட் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் பாலிட்டியில? நா நாடாளுமன்ற நாடாளுமன்ற முறை அரசாங்கத்துல குடியரசுத் தலைவர் தான் அரசின் தலைவராக இருப்பார், அரசாங்கத்தின் தலைவர் தான் பிரதமராக இருப்பார்.